சுந்தரி அக்கா கடைக்கு சாப்பிட போகலாமா? நம்ம வந்து சண்டே சுந்தரி அக்கா கடைக்கு வந்து சாப்பிட கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து ஆடி பதினெட்டு வேறு. பரவாயில்ல, ஒரு நான்வெஜ் பிடி பிடிக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சுந்தரி அக்காலாம் இல்லை, அவங்க பையன் மட்டும்தான் உட்காந்து டோக்கன் போட்டுட்டு இருந்தாங்க. சிக்கன் குழம்பு, இப்போ கடம்பா ப்ரான் ஃப்ரை, அப்புறம் ஃபிஷ் குழம்பு எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ கடம்பா ப்ரான்லாம் செம்மையாக இருந்தது. ஃபிஷ் ஃப்ரை தான் அவ்வளோ ஒர்த் இல்லாத மாதிரி எனக்கு தோணுச்சு. டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு டேஸ்ட்டை ஓகேவாக தான் இருந்தது. ஆனால் டூ ஃபிஃப்டி அளவுக்கு ஒர்த்து கிடையாது. அதே மாதிரி மீன் குழம்பும் வந்து கொஞ்சம் ராவாக இருந்த மாதிரி இருந்தது. எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும். மேபி மெட்ராஸ் பீப்புள்ஸ்க்கு பிடிக்கலாம். எனக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் ஆவரேஜாக தான் பிடிச்சிருந்தது. அதே மாதிரி மெரினாக்கு வந்து ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ப்ளே ஏரியாஸ் மாதிரி ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் போய் இந்த வெயிலில் விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டு உடனே கிளம்பியாச்சு. அதே மாதிரி நேற்று எடுத்திருந்த கோல்டில் வந்து கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் இருந்ததுன்னா அவங்க எக்ஸ்சேஞ்ச் போட்டுட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே என்னோடய சில்வர் கொலுசை வந்து கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் போட்டேன். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசையாக இருந்தது மாற்றணும்னு சொல்லிட்டு. மதன் நானே மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஐ ஜாலின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அதே மாதிரி இது மதன் செலக்ட் பண்ண கொலுசு. எனக்காக மதன் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு பொருள் அவர்களாக செலக்ட் பண்ணி வாங்கி கொடுக்குறது இதுதான். கல்யாணத்துக்கு அப்புறம் கொலுசெல்லாம் வாங்கியே கொடுத்ததில்லை. எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye.